நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி மத்தேயு நான்காவது அதிகாரம் வசனம் ஒன்று. Matthew chapter four verse one. அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்திரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். இந்த வசனத்திலிருந்து நமக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியுது. தேவனே மனுஷனாக பூமியில பிறந்தாலும் பிசாசானவன் அவரையும் சோதிக்கிறவனா இருக்கான். அது மாத்திரம் இல்லாம இந்த வசனத்தை நம்ம கூர்ந்து கவனிச்சோம்னா, பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்திரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். அப்போ ஆவியானவரே பிசாசினால சோதிக்கப்படுகிறதற்கு அனுமதி கொடுக்கிறவரா இருக்காரு. அப்போ இதிலிருந்து தேவன் தாமே பிசாசு சோதிக்க அனுமதிக்கிறாருங்கிறது தெரியுது. அதற்கு நமக்கு சிறந்த உதாரணம் யோபு. யோபுவின் புஸ்தகத்துல பார்த்தோம்னா, பிசாசானவன் தேவ சந்நிதியில வந்து யோபுவை சோதிக்கிறதுக்கு உத்தரவு கேட்டுக்கொள்கிறான் இல்லையா? அப்போ தேவனும் அதை அனுமதிக்கிறவரா இருக்காரு. எதற்காக அனுமதிக்கிறாரு? தன்னுடைய பிள்ளைகள் அந்த சோதனையிலும் நிலை நிற்பாங்கிறத அந்த பிசாசானவன் அறிந்து கொண்டு வெட்கப்பட்டு போகிறதற்காக. அது மாத்திரம் இல்ல, தேவன் அப்படி சோதிக்கப்படுகிறவர்களுடைய திராணி அறிந்தவரா இருக்காரு. அவங்க பிசாசினால சோதனைக்குள்ளாகும் போது அவர் வார்த்தையை அனுப்புகிறவரா இருக்காரு. ஆதி ஆகமத்துல ஆதாமும் ஏவாளும் பாவத்துல விழுந்ததுக்கு பிற்பாடு அவர்களுடைய பிள்ளையாகிய காயின் மூலமாகவும் பாவம் வருது இல்லையா? அப்படி காயின் பாவம் செய்வதற்கு முன்பாகவே தேவன் எச்சரிப்பு கொடுக்கிறார் இல்லையா? ஏன் உன் முகநாடி வேறுபட்டது? நன்மை செய்வது உனக்கு மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வந்து வாசற்படியில் படுத்திருக்கும், அவன் ஆசை உன்னை பற்றிருக்கும்னு சொல்லி எச்சரிப்பு விடுத்ததற்கு பிற்பாடும் அந்த கோபத்தை அடக்க முடியாம காயின் ஆபேல கொலை செய்யறத பார்க்கிறோம். இப்படியாக பிசாசுடைய சோதனைகளுக்கும் தூண்டுதல்களுக்கும் விழுந்து போகிற நிலை வரும்போது தேவன் நிச்சயமாக அவருடைய வார்த்தைகள் நமக்கு அனுப்பி நம்மளை எச்சரிக்கிறவரா இருக்காரு. சாத்தானுக்கு எப்பொழுதுமே ஒருத்தரை தப்புன்னு சொல்லி குற்றப்படுத்துறதே வேலையா இருக்கும். அப்படி இருந்தும் தேவன் தன்னுடைய பிள்ளைகளுக்காக அநேக காரியங்களை செய்யறாரு. அப்படி தேவன் செய்யும் போதும் அதுலயும் மூர்க்கம் கொண்டு அவர்களை குற்றப்படுத்த வந்து நிற்கிறான். உதாரணமா சகரியாவின் புஸ்தகத்தை எடுத்துட்டோம்னா, ஆசாரியனாகிய யோசுவாவுக்கு முன்பாக கர்த்தருடைய தூதன் வந்து நிற்கும் போது அவனை குற்றப்படுத்தி விரோதம் செய்வதற்காக சாத்தான் அவன் வலது பக்கத்திலே நின்றான்னு சொல்லி சகரியா மூன்றாவது அதிகாரம் முதல் வசனத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அங்க மாத்திரம் இல்ல, யூதா முதல் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை எடுத்துட்டோம்னா, பிரதான தூதனாகிய மீகாவேல் மோசேயினுடைய சரீரத்தை குறித்து பிசாசுடனே தர்க்கித்து பேசின போதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒருத்தர் இறந்த பிற்பாடும் அவங்களுக்கு விரோதமாக குற்றம் சொல்ல சாத்தான் எப்போதுமே ஆயத்தமா இருக்காங்கிறது இந்த வசனம் காண்பிக்குது.
இந்தபடியாக மனுஷர்களுக்கு விரோதமாக அவர்களை குற்றப்படுத்துவதும் அவர்களை பாவத்துல விழத்தள்ளுறதுமே அவனுடைய வேலையா இருக்கு. அப்படி இருக்கும் போதும் தேவன் தன்னுடைய பிள்ளைகள் மேல கண்ணோக்கமா இருக்கிறதுனால தான் அவருடைய வார்த்தையை அனுப்புறாரு. இப்போதும் இந்த கடைசி நாட்கள்ல நமக்கு வார்த்தையை அனுப்பி வரப்போகிற சோதனைகள்ல நாம தப்பித்துக் கொள்றதுக்கு தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்கிறவர்களாகவும் அவரை நோக்கி பார்க்கிறவர்களாகவும் இருக்கணுங்கிறத வலியுறுத்துறாரு. ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே தேவனுடைய வார்த்தையா இருக்காரு. அவர் நாம சோதிக்கப்படும் போது நமக்கு உதவி செய்ய வல்லவரா இருக்காருன்னு சொல்லி எபிரெயர் இரண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல பார்த்தோம் இல்லையா? அது மாத்திரம் இல்ல, இந்த மத்தேயு நான்காவது அதிகாரத்துல அவர்தாமே சோதிக்கப்பட்ட போது அதை அவர் எப்படி கையாண்டாருங்கிறது நமக்கு ஒரு முன்மாதிரியா இருக்கு இல்லையா? பிசாசு சோதிக்கும் போது வார்த்தையை கொண்டே அவர் எதிர்கொள்றாரு. அதுவும் முக்கியமா கல்லுகளை அப்பங்களா மாத்த சொன்ன போது அவர் என்ன வார்த்தை சொல்றாரு? மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். இந்த வார்த்தையினால்தான் நாம காத்து கொள்ளப்படுகிறோம். இந்த வார்த்தைகள் நிலைநிற்கும் போதுதான் நாம சோதனைகளை மேற்கொண்டு வர முடியும். அதற்கு நாம தேவனை பற்றி கொள்ளும் விசுவாசத்துல உறுதியுள்ளவர்களாக இருக்கணும். நமக்கு வசனங்கள் கூட சொல்லுது இல்லையா? விசுவாசத்துல உறுதியா இருந்து பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள்னு ஒரு வசனம் சொல்லுது. தேவனுக்கு கீழ்ப்படிந்து பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள்னு இன்னொரு வசனம் சொல்லுது. அப்படியாக தேவனுடைய வார்த்தையினால விசுவாசம் வர்த்திக்கப்பட்டு அதில் உறுதியாக இருந்து தேவனுடைய வார்த்தையை கை கொண்டு அவருக்கு கீழ்ப்படிந்து பிசாசை எதிர்த்து நிற்கிறவர்களாகவும் நாம மாறணும். அது மாத்திரம் இல்ல, இந்த மத்தேயு நான்காவது அதிகாரத்துல மாத்திரமே பிசாசுனால ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சோதிக்கப்பட்டவரா இல்ல, அதற்கு பிற்பாடும் அவன் அநேக சோதனைகளை உண்டு பண்ணிருக்கான். ஆனாலும் அவர் தன்னை பாவம் இல்லாமல் காத்து கொண்டார். அப்படியாய் நம்முடைய பலவீனங்களை அவர் அறிந்தவரா இருக்காரு. அப்படியாய் நமக்காக இடைப்படும் பிரதான ஆசாரியராக, நமக்காக வேண்டுதல் செய்பவராக இருக்காரு. நாம சோதிக்கப்படும் போது வார்த்தையாக நமக்கு வெளிப்படுறாரு. இப்படியான ஒரு நல்ல தேவனையே நாம அறிந்து வைத்திருக்கிறோம். இந்த உலக மக்கள் தேவனை அறியாம எத்தனையோ நல்ல காரியங்களை செய்கிறவர்களா இருக்காங்க. எத்தனையோ விதத்துல நம்மை காட்டிலும் தேறின குணமுள்ளவர்களாக இருக்காங்க. ஆனா அவர்கள் ஆண்டவரை அறிந்து கொள்ளல. அவங்க இந்த சோதனைக்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்குக்குள்ளார இல்ல. அவங்களுக்கு இந்த எச்சரிப்பின் வார்த்தைகள் கிடைக்க பெறல. இந்த ஸ்லாக்கியத்தை பெற்றவர்களாக நாம இதையெல்லாம் அசட்டை பண்ணலாமா? நமக்கு சோதனைகளை பற்றின எச்சரிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கு சோதனை பற்றின அறிவை வேதமே கற்றுக் கொடுக்குது. இதையெல்லாம் உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து நமக்கு நேரிடுகிற சோதனையில நாம விசுவாசத்துல உறுதியா இருந்து இந்த உலகத்துல ஜெயம் எடுக்கிறதுக்கு தேவனை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, மனிதனாக நீங்க இந்த பூமியில பிறந்த போது நீங்களும் பிசாசனுடைய சோதனைக்கு உட்பட்டிருக்கீங்க. அப்படி சோதிக்கப்பட்ட போது வார்த்தையால் அவனை எதிர்கொண்டு எல்லா சோதனையிலிருந்தும் ஜெயம் எடுத்து பாவமில்லாம உங்களை காத்து கொண்டதை வேதம் எங்களுக்கு காண்பிக்கிற தகப்பனே. அப்படியாக உங்களுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி உங்களுடைய வார்த்தைகள்ல பலம் கொண்டவரா எங்களுக்காக வேண்டுதல் செய்யும் பிரதான ஆசாரியரா நீங்க எங்க கூட இருக்கீங்கிறதையும், நாங்க சோதனைகள்ல இடறி விழாத படிக்க வார்த்தைகளை அனுப்பி காத்து கொண்டிருக்கீங்கிறதையும் எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. இந்த உலகத்தாருக்கு கிடைக்காத நல்ல பாக்கியத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு தந்தருளிருக்கீங்க தகப்பனே. இதையெல்லாம் பெற்றுக்கொண்டு நாங்க சோதனை நின்று காத்து கொள்ளப்பட உம்மை நோக்கி பார்க்கிறோம் ராஜா. உம்முடைய வார்த்தைகளை கை கொண்டு சோதனைகள் நேரிடும் போதும் விசுவாசத்துல உறுதியா இருந்து இந்த உலகத்துல ஜெயம் எடுக்கிறதற்கு தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்கப்பா. அப்படியே நீங்க எங்களை நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.